வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. ஒரு முறை சோழ மன்னனுக்கு ஒரு வினோதமான சிந்தனை தோன்றியதாம். உடனே தன் அரண்மனை புலவர்கள் அனைவரையும் அழைத்து, நாளை காலைக்குள் எனக்கு நான்கு கோடி பாடல்கள் எழுதி வர வேண்டும் என்று ஆணையிட்டானாம். நான்கு பாடல்கள் எழுதவே நான்கு வாரமாகிறது. இதில் எங்கே நான்கு கோடி பாடல்கள் எழுதுவது? புலவர்கள் அனைவரும் சிந்தை கலங்கி நின்றார்கள். என்ன செய்வது என்று புரியாமல் தவித்தபோது அங்கே வந்தார் ஞான மூதாட்டி ஔவையார். என்ன வருத்தம் உங்களுக்கு என்று கேட்டார். புலவர்கள் மன்னனின் உத்தரவை சொல்ல ஔவையார் புன்னகையுடன், இவ்வளவுதானா, நான் எழுதி தருகிறேன் நான்கு கோடி பாடல்கள், கொண்டு போய் உங்கள் மன்னனிடம் கொடுங்கள் என்றார். புலவர்களுக்கு ஆச்சரியம். நான்கு பாடல்கள் மட்டுமே எழுதி அவர்களிடம் கொடுத்த ஔவையார், ஒவ்வொரு பாடலும் ஒரு கோடி பொன் மதிப்புடையது, சென்று கொடுங்கள் என்று சொல்லி அனுப்பினார். அவையில் புலவர்கள் அந்த பாடல்களை வாசித்ததும் மன்னன் வியந்தான். இவற்றை நிச்சயம் ஔவையார்தான் இயற்றியிருக்க முடியும் என்று புலவர்களை அவன் பார்க்க, அனைவரும் ஆம், ஔவையார் இயற்றியதுதான் என்று கூறினர். மன்னன் மனமகிழ்ந்து ஔவையாரை அழைத்து பெரும் பரிசளித்து பெரும் மரியாதை செய்து போற்றினான். அப்படி என்னதான் இருந்தன அந்த நான்கு பாடல்களில்? அவை நான்கு கோடி பொன் மதிப்புடையதாக இருக்குமா? ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முதல் பாடல், மதியாதார் முற்றம் மதித்தொரு கால் சென்று மிதியாமை கோடி பெறும். இதற்கு என்ன பொருள் என்றால், நல்ல பண்புகளை கைக்கொள்ளாமல் வாழ்பவர் வீட்டிற்கு செல்லாதிருப்பது கோடி பொன்னுக்கு சமம். அல்லது உங்களை மதிக்காதவர் வீட்டுக்கு செல்லாமல் இருப்பது கோடி மதிப்பெண் பொன் மதிப்புடையது. சுயமரியாதை எவ்வளவு முக்கியம் என்பதை ஔவையார் எவ்வளவு அழகாக சொல்கிறார் பார்த்தீர்களா? அடுத்த பாடல், உண்ணீர் உண்ணீர் என்று உபசரியார் தம்மனையில் உண்ணாமை கோடி பெறும். உணவை அருந்த அன்புடன் அழைக்காமல் வெறும் வாய்ச்சொல்லில் அழைப்போர் வீடுகளில் சாப்பிடாமல் இருப்பது கோடி பொன்னுக்கு சமம். வெறும் சடங்குக்காக இல்லாமல் உண்மையான விருந்தோம்பலை ஔவையார் இங்கே வலியுறுத்துகிறார். மூன்றாவது பாடல், கோடி கொடுத்தும் குடி பிறந்தார் தம்மோடு கூடுதல் கோடி பெறும். கோடி பொன்னை கொடுத்தாவது நல்ல குடும்பத்தில் பிறந்தவர்களிடம் சேர்ந்து வாழ்வது கோடி பொண்ணுக்கு ஒப்பாகும். நல்ல நண்பர்கள், நல்ல உறவுகள் கிடைப்பது எவ்வளவு பெரிய செல்வம் என்பதை இது எடுத்து காட்டுகிறது.
கடைசி பாடல், கோடான கோடி கொடுப்பினும் தன்னுடைய நாக்கோடாமை கோடி பெறும். கோடி பொன் கொடுப்பதாக சொன்னாலும் தான் சொன்ன சொல் மாறாமல் வாழ்பவன் கோடி பொன்னுக்கு சமம். நேர்மை, நாணயம், வாக்குறுதி, காப்பாற்றுதல் இவை அனைத்திற்கும் எவ்வளவு மதிப்பு என்பதை இந்த பாடல்கள் உணர்த்துகின்றன. ஔவையாரின் இந்த நான்கு பாடல்களும் வெறும் வார்த்தைகள் அல்ல, அவை வாழ்க்கைக்கு தேவையான அரிய வாழ்க்கை நெறிகள். அவை என்றும் அழியாத, என்றைக்கும் பொருந்தக்கூடிய பொன்மொழிகள். இன்றைய தலைமுறைக்கு தமிழே சங்கடம். இதில் தமிழ் மூதாட்டி ஔவையார் தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.